ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam T V நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. நமச்சிவாய். ஜூலை மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஜூலை மாதம், இந்த ஜூலை மாதத்தில் இரண்டு அற்புதமான கிரக சேர்க்கை. ஃபஸ்ட்டு ஒரு பதினைந்து நாட்கள் சூரிய பகவான் குருவோடு இணைக்கிறார். குரு சூரியன் தொடர்பு. இந்த குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது பொதுவாகவே பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் அமைகிறது. அதே போல் ஜூலை பதினஞ்சு தேதிக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துடுச்சுனாக்கா சூரியன் புதன் தொடர்பு, அதுவும் கடகத்தில் ஏற்படுது. அப்போ அந்த சூரியன் புதன் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு அற்புதமான காம்பினேஷன்ஸ். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அதை விட இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப சிறப்பான உயர்ந்த இந்த மாதம் சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், அல்லது நினச்ச காரியங்கள் நிறைவேறும், எத்தனையோ தடைகள் இருந்த போதும் அந்த தடைகள் எல்லாம் விலகும். இதை வந்து எப்படி சொல்கிறீங்க சாமி அப்படின்னு கேட்டாக்கா, அந்த குரு சூரியன் காம்பினேஷனை நாம் ஒரு காரணமாக சொல்லலாம். முக்கியமான விஷயங்கள், அதாவது எடுக்கின்ற காரியங்களில் வரக்கூடிய காரிய தடைகள், ஒரு விஷயத்தை ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு இடத்த விற்கிறதோ இல்லை ஒரு தொழில் அமைக்கிறதோ, இதை நாம் ஒரு ஷேப்பாக ஒரு நம்பிக்கையாக கொண்டு போவோம். ஆனால் நமக்கு தெரியாமல் காலமும் நேரமும் அதில் பல விஷயங்களை குளறுபடிகளை செஞ்சிடும். எதிர்பார்க்காத சில குழப்பங்கள்லாம் நடந்து நமக்கு தெரியாமலே நடந்து அதன் பிறகு அது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அப்புறமா நம்ம கடைசியில் நாம் ஜெயிப்போம். நேரடியாக நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்படி சுற்றி வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது நாள் வரையிலும் நினைத்த காரியங்கள், எடுக்கின்ற விஷயங்கள், ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், குழப்பம் இல்லாமல் நடந்ததே கிடையாது. அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பயங்கரமான குழப்பங்கள் திடீர் திடீர்னு ஏற்ப நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும். எங்கடா இருந்து இந்த குழப்பம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அது இருக்கும். அந்த மாதிரியான திடீர் குழப்பங்கள், திடீர் மாற்றங்கள், இதையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் பாருங்கள் அன்பு நேயர்களே, இந்த குரு சூரியன் தொடர்பு அதுக்கு ஒரு நல்ல விடை கொடுக்கும். அப்போ அற்புதமான காம்பினேஷன். அதே போல் சூரியன் புதன் தொடர்பு, இது சுபத்துவமான அதே சமயத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள்.
அடுத்ததாக செவ்வாய் கேது தொடர்பு. சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள். அப்போ செவ்வாயோட, அதாவது முதல் ராசி அதிபதியே மேஷத்துக்கு காலபுருஷனுக்கு ஒன்றாம் பாவ அதிபதியே அவர்தான். அவர் பஞ்சமஸ்தானத்தில் அஞ்சாவது வீட்டில் அமர்வது சிறப்பு. ஆனால் சூரியனுக்கு அது பகை வீடா, செவ்வாய்க்கு அது பகை வீடாக போயிடுச்சு. அங்கே ஏற்கனவே ஒரு அசுப கிரகம் உட்கார்ந்துருக்கு. அந்த செவ்வாய்க்கேது தொடர்பு ஏற்படுகிறது. அப்போ மீண்டும் அந்த அரசியல் கழகம், அரசாங்கத்திற்கான கலகங்கள், அரசாங்கத்திற்கான அவப்பெயர்கள், அல்லது இராணுவம் மற்றும் உள்நாடு வெளிநாட்டு அந்த உறவு முறைகளில் வரக்கூடிய சட்ட சிக்கல்கள், போர் பதற்றங்கள், இல்லை போர் கலகங்கள், மெயினாக நான் காம்ப்ரமைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலிமா வரக்கூடிய குழப்பங்கள், கலகம், மெ மெயினாக கலகங்கள். அதே போல் செவ்வாய்க்கு எது காம்பினேஷன்ஸ் வரும்போது என்னதான் ஒரு தைரியமாக ஒரு ஒரு வீரியத்தோட தைரியசாலியாக இருந்தாலும், பெரிய ரவுடியாக இருந்தாலுமே கூட, பெரிய அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், எதை ஒன்றும் தைரியமாக செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. ஏதேனும் ஒரு வம்பு வழக்கில் உட்கார் லாக் பண்ணிடுவார். ஒரு பெரிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி அவங்கள ஒரு லாக் செயல்பட விடாமல் தடுத்துடும் அந்த செவ்வாய்க்கு எது தொடர்பு. அந்த சகோதரத்துவமாக இருக்கலாம், பூமி சார்ந்த விஷயமாக இருக்கலாம், அல்லது பூமி சார்ந்த ரியல் எஸ்டேட்ஸு, பில்டர்ஸு, அந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், ப்ரமோட்டர்ஸு, லேண்ட் ப்ரமோட்டர்ஸு, கனிம வளங்கள், குவாரிகள், க்ரஷர்ஸ், இதெல்லாம் லாக் ஆகிற மாதிரி இருக்கலாம். அப்போ இந்த செவ்வாய்க்கேது காம்பினேஷன்ஸ் நாம் கவனமாக இருக்க வேண்டும். வம்பு வழக்குகள், அரசு அதிகாரிகளுக்கு ஏற்படக்கூடிய அவப்பெயர்கள், இதெல்லாம் அந்த செவ்வாய்க்கு எதுவால், அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு எதுவால் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷனாக இருக்குது. ஸோ இது இதையெல்லாம் அந்த மூணு கிரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். கன்னிராசியை பொறுத்தவரையிலும் இந்த ஜூலை மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதம். ராசிநாதன் புதன் பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராவது வீட்டில் சந்திரனுடைய வீட்டில் அமைகிறார். சந்திரன் புதன் கிரக பகை உண்டு, ஆனால் வீடு நட்பு. ஆமாம் சாமி, கிரகத்தை நம்ம புரிஞ்சு வச்சுக்கணும். அது எந்த இடத்துல இருந்தால் எப்படி வேலை செய்யுங்கிறதையும் நம்ம புரிஞ்சு வச்சுக்கணும். ராசிநாதன் புதன் பகவான் லாபஸ்தானத்தில், அதோடு மட்டுமல்ல எட்டுக்குடைய செவ்வாய் பன்னெண்டில் மறைவு.
இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது கன்னிராசி அன்பர்களே. எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் மூணு எட்டுக்குடையவன். நீங்கள் கன்னி ராசியாக இருந்தாலும் கன்னி லக்னமாக இருந்தாலும் சார் ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டை நீங்கள் எடுத்து செய்ய போகிறீங்க. பல ஆயிரம் கோடி, பல நூறு கோடி, உங்கள் தொழிலுக்கு ஏற்ற மாதிரி, விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்லுவாங்களே, அதை போல் நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கிறீங்களோ அதை போல் உங்கள் ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு பெரிய ப்ராஜெக்டை கையில் எடுத்து செய்ய இன்னும் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். குறிப்பாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், தொழில்துறையை சேர்ந்தவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு சில விஷயங்கள் நடைபெறக்கூடிய மாதம். குறிப்பாக அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது கன்னிராசி அன்பர்களே. நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் எட்டுக்குடைய செவ்வாய் பகவான் பன்னெண்டில் மறைந்து, அதே போல் ஆறு பன்னெண்டாக இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் அவர்களும் பன்னெண்டில் மறைஞ்சு, மெயினாக ஆறு பன்னெண்டு அதுதான் முக்கியம். பன்னெண்டாம் அதிபதி சூரியன் பத்தாம் இடத்துல குருவோடு இணைவு. அப்போ இந்த அசுப கிரகங்கள் எல்லாம் மறைவு பெறுகின்ற பொழுது உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் தரமை கன்னிராசி என்பர்களே, வேலையில் அதிர்ஷ்டம் அல்லது திடீர் அதிர்ஷ்டங்கள், மறைமுகமான அதிர்ஷ்டங்கள், ஒரு சிலருக்கு பூமி சார்ந்த அதிர்ஷ்டங்கள், பூமியில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கலாம், அணுகலாம், அமையலாம். அப்போ பூமி சார்ந்த செவ்வாய் பூமி கிரகம் இல்லையா, அதனால் அது சார்ந்த கனிம வளங்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு சில விஷயங்கள். அப்போ அது சார்ந்த அதிர்ஷ்டங்களாக இருக்கலாம். அப்போ நீ நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் இதை பற்றியே நீங்கள் அதிர்ஷ்டத்தை பற்றி நீங்கள் நினைக்கவே கூடாது. நமக்கு நடக்க போகுது, நமக்கு நினச்சிருந்தா அது நடக்காது. நீங்கள் அதை தவிர்த்து வேலையை வே உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு இருக்கணும், கடுமையாக முயற்சி செஞ்சுட்டு இருக்கணும். அந்த இடத்துக்கு அதிர்ஷ்டம் வந்து மீட் பண்ணும் உங்களை. அப்போ அதை போல் உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி என்பர்களே, பன்னெண்டில் எட்டாம் அதிபதி மூணு எட்டுக்குடையவன், மூணு எட்டுக்குடைய செவ்வாயும் அதே போல் பன்னெண்டில் கேதுவும் மறைந்து நல்ல யோகத்தை ஏற்படுத்துகிறார்கள். குறிப்பாக கன்னிராசி என்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அல்லது ஒரு நிலையான நோய் இருக்குது, சுகர், பிபி அல்லது வேறு ஏதேனும் போன்ற நிலையான நோய்கள் இருக்குமே ஆனால், ஒரு ஆப்ரேஷன்ஸு, டயாலிசிஸு, அந்த மாதிரி நிலையான நோய்கள் இருக்குமே ஆனால், இப்படி சொல்லிட்டாங்க சாமி, கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லிட்டாங்க, லிவர் ஃபெயிலியர்னு சொல்லிட்டாங்க, சேஞ்சஸ்க்கு எழுதி வச்சுருக்கேன், ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கேன், இது எனக்கு அந்த பார்ட்டு கிடைக்கணும், இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலைஸ்டாக ஒரு மெடிக்கலாக மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வருது. அந்த மாதிரி உடல்நிலை ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். உடல்நல குறைவுகள் இருக்குமே ஆனால், சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் இருக்குது, நான் அதை செஞ்சுக்கலாமா சாமி, எனக்கு பயமாக இருக்குது, அப்படி நான் இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதா இருந்தால் என்றைக்கு பண்ணிக்கலாம். அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா திருச்சியிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, சார் எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த மாதிரி திடீர்னு ஒரு ஹார்ட் பிளாக் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம நார்மலாக ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனோம், செக் பண்ணும்போது பிளாக் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, ஆஞ்சியோ பண்ணணுங்கிறாங்க. நாம் செஞ்சுக்கலாமா, நம்பிக்கையாக செய்யலாமா, உடம்பை அவங்கள்ட்ட ஒப்படைக்கலாமா அப்படின்னு அன்றைக்கி அந்த அம்மா கேட்குறாங்க. அப்போ அதே போல் உடல்நிலை ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அது என்றைக்கு செஞ்சால் நல்லாயிருக்கும், எப்போ க்யூர் ஆகும், இது மாதிரியான உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். மெயினாக மன பயம், மரண பயம் இருக்குமே ஆனால் யம பயம் நீங்கும். ஏதாவது நடந்துருமோன்னு பயமாக இருக்குது சாமி, யம பயமாக இருக்குது, கவலையே படாதீங்க, சூப்பராக இருப்பீங்க, ஜம்முன்னு இருப்பீங்க. அந்த மன பயம் நீங்கும். குறிப்பாக அந்த அந்த அசுப கிரகங்கள் மறைகின்ற காரணத்தினாலே செய்வினை கோளாறுகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், அல்லது வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய எதிரிகளுடைய தொந்தரவுகள், அல்லது அக்கம் பக்கத்தில் எதிர்த்தாப்புல வழி பிரச்சனைகளில் வரக்கூடிய எதிரிகளுடைய தொந்தரவுகள், செய்வினை கோளாறுகள், அது தொழில் ரீதியாக இருக்கலாம், குடும்ப ரீதியாக இருக்கலாம், இடப்பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது ஆண் பெண் உறவு முறையில் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், வசியம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், அல்லது வேலை நிமித்தமாக இருக்கலாம், மெயினாக தொழில் ரீதியாக இருக்கலாம், அதை விட ரொம்ப முக்கியமாக குடும்ப ரீதியாக இருக்கலாம், போட்டி பொறாமைகளால் வரக்கூடியதாக இருக்கலாம். பெரிய பெரிய இடங்கள் வரலும் இது இருக்குது, இது இங்கே தான் இல்லை, பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களில் கூட ஏதோ ஒன்று இருக்குது சாமி, பிளாக் மேஜிக் இருக்குது. அவங்க இங்கிலீஷில் சொல்கிறாங்க, சாதாரண பாமர மக்கள் செய்வினை இருக்குன்னு தமிழில் சொல்கிறாங்க, இவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. அப்போ பெரிய பெரிய நிறுவனங்கள் ஆனாலும் அந்த செய்வினை கோளாறுகள், பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட டிஸ்டர்பன்ஸ் இருக்குமே ஆனால் அதனுடைய அந்த செய்வினை கோளாறுகள் நீங்கும். அதற்குன்னு ஒரு நல்ல குருமார்கள் உங்களுக்கு கிடைச்சி அது மூலயமா நல்ல பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், அது மூலயமா அது விலகுவதற்கான உண்மையான குருமார்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. தூய்மையான குருமார்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அது மூலமாக உங்களுக்கு ஒரு விமோசனம் ஏற்படும். அதே போல் நீண்ட நாட்களாக இருந்து வரக்கூடிய குடும்ப சண்டைகள் குடும்ப சண்டைகள் அதே போல் சொத்து தகராறுகள், அதே போல் பூமி சார்ந்த தொழில் அது வந்து சரியாக அமையாமல் இருக்கிறது. நிறைய பேர் கிருஷர் ஆரம்பிச்சிருப்பாங்க, சரியாக ஓடாமல் போயிருக்கும், மூடி வச்சுருப்பாங்க. பிஸ்னஸ் சரியாக இல்லை சாமி, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, காப்பாற்றணும், தொழிலை காப்பாற்றணும் அப்படின்னுவாங்க. ரியல் எஸ்டேட்டாக இருக்கும், சரியாக போகாமல் இருக்கும். லேண்ட் ப்ரமோட்டராக இருப்பாங்க, மூவே ஆகி இருக்காது. நிறைய பல கோடிகளை கொடுத்து இடத்த வாங்கி பிளாட் போட்டிருப்பாங்க, மூவ் ஆகாமல் சேல்ஸ் ஆகாமல் இருக்கும். அதே போல் கன்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபீல்டு அவங்களும் பல கோடிகளை போட்டு கட்டி வச்சுருப்பாங்க, சேல்ஸ் ஆகாமல் இருக்கும். எல்லாம் கட்ட முடியாத வகையில் தடைகள் இருக்கும், பாதிலே நின்று போயிருக்கும். இதெல்லாம் நம்ம நிறைய நிறைய பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரியான பூமி சார்ந்த தொழில்கள், உறவு முறைகள், பணங்காசு கொடுக்கல் வாங்கல்ல வந்த மன வருத்தங்கள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், இடதோஷங்கள், இடப்பிரச்சனைகள், மெயினாக இடதோஷங்கள். அங்கே இருந்தவரும் நான் நல்லா இருந்த சாமி, இங்கே வந்ததுலேருந்து பிரச்சனை, அப்படி மாற்றி இந்த பக்கம் வந்த இங்கேருந்து இதை நான் பண்ணதுலேருந்து ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கும். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு இருக்குமேயானால் அவையெல்லாம் இந்த ஜூலை மாதம் சரியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. அப்போ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையிலும் கன்னிராசி என்பர்களே அற்புதமான கால நேரம். பல நாள் பல ஆண்டுகளாக இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய, திடீர் அதிர்ஷ்டங்கள் அமையக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.